Let the world hear his word.
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். மீகா 2வது அதிகாரம் 13வது வசனம். 1962ஆம் ஆண்டு விக்டர் மற்றும் மில்ட்ரெட் கோயசல் என்பவர்கள் வெற்றியின் உச்சத்தை தொட்ட 413 நபர்களை ஆராய்ச்சி செய்து அவர்களை பற்றிய உண்மைகளை கிரேடல்ஸ் ஆஃப் எமினன்ஸ் என்ற புத்தகத்திலே வெளியிட்டுள்ளனர். விக்டர் மற்றும் மில்ட்ரெட் கோயசல் இருவரும் இவர்களின் வெற்றிக்கான காரணத்தை ஆராய பல ஆண்டுகள் எடுத்துக்கொண்டனர். அந்த ஆராய்ச்சியின் முடிவுகள் சாதனையாளர்கள் 413 பேருக்கும் இருந்த ஒரு பொதுவான காரியத்தை தெளிவாக வெளிப்படுத்தியது. நம்மை மிகவும் ஆச்சரியப்பட வைக்கும் உண்மை என்னவென்றால், அவர்களில் 392 பேர் தங்கள் வாழ்க்கையில் வந்த மிக கடினமான சூழ்நிலைகளை தாண்டி வென்றவர்கள் என்பதுதான் அந்த உண்மை. அவர்கள் தடைகளை எல்லாம் தாண்டி தாங்கள் யார் என்று இந்த உலகத்திற்கு காட்டியவர்கள். ஒலிம்பிக் வரலாற்றில் தடகள போட்டிகளில் நட்சத்திர வீராங்கனையாக விளங்கிய வில்மா ருடால்பின் இளமை பருவம் மிகுந்த சவால் நிறைந்ததாக காணப்பட்டது. 1960ஆம் ஆண்டில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் அவர் 3 தங்கப் பதக்கங்களை வென்றார். வில்மாவின் 4வது வயதில் அவரை விஷக்காய்ச்சல் தாக்கியது. அதனால் இடது கால் செயல்பட முடியாமல் போனது. வில்மா மீண்டும் நடக்க பழகியது 7வது வயதில்தான். தன்னுடைய வயது குழந்தைகள் ஓடியாடி விளையாடுவதை பார்த்து தானும் ஓட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். அந்த ஆசையினால் இயலாமையை உடைத்து எறிந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கையுடன் நடக்க ஆரம்பித்தார். பின்பு ஓட ஆரம்பித்தார். இனி வில்மா நடக்கவாவது முடியுமா என்று பலரும் நினைத்த நிலையில் அவர் ஒலிம்பிக் பந்தயத்தில் ஓடி தங்கப்பதக்கம் என்று சாதித்தார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையின் உன்னத நிலையை அடைந்தவர்கள் எல்லாம் நல்ல வாய்ப்பு வசதிகளுடன் பிறந்து வளர்ந்தவர்கள் என்றோ திறமைசாலிகள் என்றோ சொல்லிவிட முடியாது. அவர்கள் தடைகளை தாண்டித்தான் உச்சத்தை அடைந்திருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு தடைகளை தகர்த்தெறிந்து நம்மை சாதனையாளர்களாக மாற்றும் சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆகையால் உங்களுக்கு பாதகமாக இருக்கும் சூழ்நிலைகளையே யோசித்துக் கொண்டு என்னால் எதையும் செய்ய முடியாது என்று சொல்லாமல் தாவீதைப் போல உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்ல வேண்டும். அந்த நம்பிக்கைதான் தாவீதை அவர் சென்ற இடமெல்லாம் ஜெயிக்க வைத்தது. தாவீது இளம் பிராயத்தில் பெற்றோரால் அலட்சியப்படுத்தப்பட்டவர், சகோதரர்களால் உதாசீனப்படுத்தப்பட்டவர், சவுல் ராஜாவால் துரத்தி துரத்தி அடிக்கப்பட்டவர். ஆனாலும் தாவீது தன் நம்பிக்கையை இழக்கவே இல்லை. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசத்தோடே தொடர்ந்து முன்னேறினார். தேவன் அவரை சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக மாற்றினார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வரும் தடைகளை பார்த்து சோர்ந்து போகாதிருங்கள். நமக்கு முன்னோடின வேதாகம புருஷர்களும் ஏனைய சாதனையாளர்களும் தடைகளை தகர்த்துத்தான் ஜெயித்திருக்கிறார்கள். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாக மாற்ற தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். சோர்ந்து போய் செயல்படுவதை நிறுத்தியவர்கள் இன்றே மீண்டும் செயல்பட ஆரம்பியுங்கள். தேவன் தடைகளை தகர்த்து உங்களை வெற்றியாளர்களாய் மாற்ற ஆயத்தமாய் இருக்கிறார். God bless you. Have a good day.